நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் எதிர்கட்சிகளுக்கு சந்தோஷத்தையும் ஆளுங்கட்சிக்கு அலறலையும் தலைவலியும் கொடுத்துட்டு வர காட்சிகளை நம்ம பார்த்துட்டு வரோம். நேருவுக்கு அப்புறம் modi தான்ப்பா மூணாவது முறை பிரதமராக இருக்காரு அப்படின்னு பெருமை பேசி modi பிரதமராக பதவி ஏற்றுக்கிட்டாலும் மின்னு முகத்தில் உற்சாகமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பிரதமர் அப்படிங்கிற உற்சாகமே இல்லாமல் தான் modi காணப்பட்டுட்டு வராரு. அதுக்கு சிறந்த உதாரணம் rahul gandhi நாடாளுமன்றத்தில் பேசிட்டு இருக்கும்போது modi சோகமாக உட்காந்துட்டு இருக்கிற காட்சியை நம்ம பார்த்துருப்போம். ஆக சோகமும் அதிர்ச்சியும் குழப்பமும் புலம்பலும் தான் பாஜகவுக்கு இந்த தேர்தலை பரிசாக கிடைச்சிருக்கு. இதையெல்லாம் மூடி மறைக்கிறதுக்காக அவங்க என்ன வேலை பார்த்தாலும் சரி பாஜக கிட்ட இருந்த அந்த புலம்பல் சத்தம் கேட்டுக்கிட்டே தான் இருக்கு. ஸோ அந்த வரிசையில உத்தரப்பிரதேச முதலமைச்சர் yogi adityanath இப்போ புலம்பி தள்ளி இருக்கிறாரு. அந்த விஷயம் இப்போ பேசு பொருளா மாறி இருக்குது. அதாவது கடந்த ஜூலை பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உத்தரப்பிரதேசத்துல மாநில செயற்குழு கூட்டம் நடந்திருக்கு. தேர்தல் நடந்து முடிஞ்ச பின்னாடி நடக்கிற முதல் கூட்டம் இதுன்றதுனால கொஞ்சம் முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்பட்டது. அந்த கூட்டத்துல bjpயோட எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மேயர்கள், பாஜக தொண்டர்கள், ஊராட்சி தலைவர்கள் உட்பட எல்லாரும் கலந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த கூட்டம் பாஜக தலைவரான ஜே பி நட்டா தலைமையில் நடந்துச்சு. அதுலதான் yogi adityanath அவர்கள் பல்வேறு விஷயங்களை புலம்பி தள்ளியிருக்கிறாரு. அதீத நம்பிக்கை தான் இந்த தேர்தலில் பாஜகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கூற்று ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. அதாவது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் bjp மலை போல நம்பிட்டு இருந்ததே உத்தரப்பிரதேசத்தை மட்டும்தான். எதிர்கட்சிகளும் சரி மற்ற பத்திரிகையாளர்களும் சரி உத்தரப்பிரதேசத்தில் நம்ம கணக்கு எடுக்கவே தேவையில்லப்பா, அதுல எதிர்கட்சிகளுக்கு எவ்வளவு வருதோ அவ்வளவு லாபம் அப்படின்ற வரைக்கும் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த நிலைமையெல்லாம் இந்த தேர்தல் ரிசல்ட் சுக்குநூறா உடச்சி போட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த முறை எண்பதுக்கு அறுபத்தி நாலு சீட்ல ஜெயிச்சிருந்த bjp கூட்டணி நாற்பதுக்கும் கீழான இடங்களா சுருங்கி போச்சு. இதுதான் bjpக்கு பேரதிர்ச்சியை கொடுத்திருந்தது, மற்றவங்க எல்லாத்துக்குமே ஆச்சரியத்தை கொடுத்திருந்தது. ஆக மற்ற எல்லா ஸ்டேட்டை விட உத்தரப்பிரதேசத்திலேயே bjp அடிவானதை தான் bjpயால ஏத்துக்க முடியாத விஷயமா இருந்திருக்கு. அதை தான் இப்போ yogi adityanath வெளிப்படுத்திருக்காரு. முஸ்லீம் வெறுப்பை பரப்புனா நம்ம ஓட்டு வாங்கிடலாம், ராமர் கோயிலை வச்சு ஓட்டு வாங்கிடலாம், அடுத்து கிருஷ்ணருக்காக நம்ம கோயில் கட்ட போறோம் அப்படின்னு சொல்லி ஓட்டு வாங்கிடலாம், அடுத்து அரசியலமைப்பு சட்டத்தை நம்ம மாத்த போறோம் அப்படின்னு சொல்லி ஓட்டு வாங்கிடலாம், நானூறு தொகுதியில் நாங்கள் ஜெயிக்க போறோம் ஜெயிக்க போறோம்னு சொல்லி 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 மக்கள் மனசுல ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தி அதன் மூலமா நம்ம ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அதீத நம்பிக்கையை வச்சு தான் bjp இந்த தேர்தலை சந்திச்சிருந்தது. ஆக இப்படி ஓவர் கான்பிடன்ட் வச்சுக்கிட்டு இந்த தேர்தலை சந்திச்சதுனால தான் அவங்களுக்கு இந்த மாதிரியான ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அதை சரியா உணர்ந்துகிட்ட yogi adityanath இப்போ இந்த கூற்றை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இந்த விஷயம் ஹைலைட்டா பார்க்கப்பட்டாலும் இதை தவிர மேலும் பல விஷயங்களை புலம்பில் இருக்கிறாரு. அது என்னன்னு பார்த்தோம்னா, மக்களவை தேர்தலில் கணிசமான வாக்குகளை பாஜக பெற்றிருந்தாலும் மற்ற கட்சிகளுக்கு இந்த முறை ஓரளவுக்கு வாக்கு கிடைச்சிருக்குது. இதனால தோக்கடிக்கப்பட்டிருந்தாலும் சரி எதிர்கட்சியினர் மீண்டும் குரல் எழுப்ப தொடங்கியுள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சிம்பிளா சொல்லணும்னா கடந்த பத்து வருஷத்துல நம்ம கேட்கறதுக்கு ஆளே இல்லப்பா, இப்போ எதிர்கட்சிகள் அதிக ஓட்டு வாங்கி அவங்களாம் நம்மளை பார்த்து கேள்வி கேட்கறாங்கப்பா அப்படின்னு அழுந்திருக்கிறாரு. ஒரு ஜனநாயக நாட்டில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி அப்படின்னு ரெண்டு தரப்பு இருக்கும்போது தான் அங்க ஜனநாயகன்றது உயிர்ப்போட இருக்கும். அப்படி இருக்கும்போதே எதிர்கட்சிகள் எல்லாம் குரல் எழுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு கதறதெல்லாம் எதிர்கட்சிகளோட பலத்தை பார்த்து yogi adityanath எவ்வளவு இன்செக்யூர் இருக்காரு அப்படிங்கறத தான் காட்டுது. பிரதமர் modi தலைமையில ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகிய தேர்தல்களில் நம்ம அதிகமான வாக்குகளை பெற்று உத்தரப்பிரதேச எதிர்கட்சிகளுக்கு நெருக்கடி கொடுத்திருந்தோம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் வாங்கின ஓட்டுகளை தான் இந்த முறையும் நம்ம வாங்கியிருக்கோம். இதுக்கு முன்னாடி தோல்வியை ஒப்புக்கொண்ட எதிர்கட்சிகள் இந்த முறை ஜெயிச்சதை போல உணர்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. முதல் கட்டத்தில் உண்மையை ஒத்துக்கிட்ட yogi adityanath அடுத்து சோசியல் மீடியாவை பயன்படுத்தி பாஜக மேல வெளிநாட்டினரும் எதிர்கட்சியினரும் அவதூறு பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி இவரே ஒரு அவதூறு பரப்பிட்டு இருக்காரு. அவதூறு பரப்புறதுலையும் ஃபேக் நியூஸ் பரப்புறதுலையும் பெயர் போன bjp ஒரு முதலமைச்சர் இப்படி பேசுறது ரொம்ப அபத்தமாக காணப்படுது. அதுலயும் இந்த தேர்தலில் நடந்த மிஸ்லீடிங் அப்படிங்கிறது ரொம்ப அநாகரிகமாக இருந்தது. பிரதமர் modi அவர்கள் congress மேனிஃபெஸ்டோல இதை சொல்லியிருக்காங்க அதை சொல்லியிருக்காங்கன்னு சொல்றது, சொத்துக்களை பிரிச்சு கொடுத்துருவாங்க, தாலியை பிடுங்கி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி அவதூறு பரப்புனது எல்லாமே bjp பண்ணிட்டு இப்போ எதிர்கட்சியில் எங்க மேல அவதூறு பரப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி கதறிட்டு இருக்காரு. இனி வரும் காலங்களில் நம்ம கட்சிக்காரங்க எல்லாமே சோசியல் மீடியாவை அதிகமாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. உண்மையை சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து சோசியல் மீடியாவை எப்படி ஹேண்டில் பண்ணும், எப்படி வந்து வெறுப்ப கக்கறதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அதை முறையா பயன்படுத்திட்டு வர்றது bjp தான். அதுக்கான பல உதாரணங்கள் கொட்டி கிடக்கு. ஒவ்வொரு தேர்தல்களையும் ஒவ்வொரு மாநில தேர்தலையும் அவங்க சோசியல் மீடியாவை பயன்படுத்தி அவங்க எந்த அளவுக்கு நேரட்டிவ் செட் பண்ணுவாங்க, எந்த அளவுக்கு ஃபேக் நியூஸை பரப்புவாங்க, அந்த ஃபேக் நியூஸ் பரப்புறது மூலமா என்ன அறுவடை அவங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நிறைய செய்திகள் சோசியல் மீடியாவில் கொட்டி கிடக்கு. அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் போலி செய்தியை தடுக்கிறாங்களாம். அப்படி போலி செய்தியை தடுக்கிறதா இருந்தா இவங்க ஐடி இவங்க தான் ஒழிச்சு கட்டணும். இப்போ சமீபத்தில் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கர்நாடக சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு. அந்த தேர்தலை மட்டும் சுமார் ஒரு லட்சம் பேரை வேலைக்கு எடுத்து ஃபேக் நியூஸை பரப்புறதுக்காக ஐடி விங் செயல்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பல்வேறு செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்துச்சு. ஆக ஒரு தேர்தலில் இப்படி கட்டம் கட்டி ஒர்க் பண்ற bjp தான் இப்போ போலி செய்தியை தடுக்கணும், நமக்கு எதிராக அவதூறு பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி yogi adityanath முதல கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காரு. ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்தியா கூட்டணி இந்த தேர்தலை சந்திச்ச விதம் அப்படிங்கிறது பாஜகவையே வீழ வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்திய கூட்டணியினர் பாஜகவுடைய அஜெண்டாவான இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாத்துறது, ரிசர்வேஷனை ஒழிக்கிறது, இந்து முஸ்லீம் சண்டைகளை தூண்டுறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாங்க. அதை சரியா புரிஞ்சுக்கிட்ட மக்கள் தான் இப்போ bjp அப்புறப்படுத்தி வச்சிருக்காங்க. அவங்களுடைய முழு பலத்தை குறைச்ச மாதிரி இருநூத்தி நாற்பது இடங்களுக்கு சுருக்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நமக்கெல்லாம் ரிசர்வேஷனை கொடுத்த கான்ஸ்டியூஷனை மாத்திருவாங்க அப்படிங்கிற பயம் மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கு. மேலும் ராமர் கோயில் விஷயத்தால பாதிக்கப்பட்ட ஏழை மக்கள் எவ்வளவு பேரே இருந்திருக்காங்க. bjp பரப்பிய வெறுப்பின் மூலமா பாதிக்கப்பட்ட சிறுபான்மையினர் மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்துதான் இப்போ bjp அலற விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லணும். rahul gandhi சொல்ல மாதிரி தலித் மக்களும் பெண்களும் ஓபிசி மக்களும் தான் இந்த தேர்தலையே தீர்மானிச்சிருக்காங்க. அதோட ரிசல்ட் தான் இப்போ yogi adityanath எல்லாம் பேசிட்டு இருக்காரு. என்னதான் இந்த மாதிரி புலம்பல்களை modi வார்த்தையால வெளிப்படுத்தலனாலும் அவருடைய முகமே அவருடைய புலம்பலை காட்டி கொடுக்குது. நம்ம சுதந்திர ராஜாவா சுதந்திர பறவையா செயல்பட்டு இருந்தோம், இப்ப நம்ம ரக்கையை கட்டி போட்டு வச்சுட்டாங்களே அப்படிங்கிற விஷயத்த அவர் முகமே காட்டி கொடுக்குது. மக்களுடைய விழிப்புணர்வும் இந்திய கூட்டணியோட பலமும் இப்போ bjp அதிர வச்சிருக்கு, அவங்கள புலம்ப வச்சிருக்கு. இதுக்கு நடுவுல சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் bjp பெருத்த அடியெல்லாம் விழுந்திருக்கு. அதோட வெளிப்பாடா அவங்க நிறைய விஷயங்களை வெளிப்படுத்திக்கிட்டே வராங்க. போக போக என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.